வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. இன்றைக்கு எங்களோட சுயேட்சை குழு வந்து மொத்தம் பதினாறுல பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதை தடை செய்திருக்கிறோம். ஸோ கதைக்கிறத தடை செய்யலை, கதைக்கலாம், ஆனால் அதை ஒளிபரப்பலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான். அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோட சேர்ந்து
கூட்டணி தொடர்பாக வேற ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா?
இல்லை. இப்போ நான் எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன், யாரோடையுமே பேசல.
ஆட்சி அமைப்பு
கயந்திரமார் பொன்னம்பலம் அண்ணன் வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர், யாரோடையுமே பேசல. தச்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவா வந்து எங்களை விட நல்லா வந்துச்சு, அவைக்கு அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். எந்த தமிழ் கட்சியா இருந்தாலும், என்பிபி அல்ல, எந்த தமிழ் கட்சியா இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இயலாட்டி என்னுடைய கண்டஸ்டன் நான் கொடுத்து தமிழ் கட்சியை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன். அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அதை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வடக்கு கிழக்குல எல்லா சபைகள்லையும் வேட்புமனு தாக்கல் செய்துட்டீங்களா இல்லாட்டி இது கழிவு?
ஓ இல்லையா, இப்போ மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை. யாழ்ப்பாணத்தில் பதினேழுல பதினொன்று தாக்கல் செய்திருக்கிறோம். மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகும்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. நான் டைம் கொஞ்சம் காணாம போயிடப்போ நான் முந்தினா தான் காசு ஒன்றும் இருக்கையில் முந்தினாத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டினான். வவுனியா வந்து அஞ்சுல நாலு கட்டியிருக்கிறோம். முல்லைத்தீவு நாலுல மூன்று கட்டியிருக்கிறோம். கிளிநொச்சி மூன்றுல ரெண்டு கட்டியிருக்கிறோம். மற்றது பூனாரிக்கு நம்ம ஒன்று கிடக்கு கட்டுறதுக்கு அது இருபத்தி நாலாம் வரைக்கும் டேட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கான ஆதரவு எப்படி?
இப்போ கிழக்கு மாநிலத்தில் எப்ப திருகோணமலையில அது வந்து கூட எங்களோட சகோதர மொழி பேசுகிறார்கள் இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்கள்ல எல்லா இடமே காட்டியிருக்கிறோம். மற்றது மட்டக்களப்புலையும் காட்டியிருக்கிறோம், அம்பாறையில காட்டியிருக்கிறோம்.
அம்பாறையில்?
இந்த ஆறு சபையிலே கட்டாததுக்கான காரணம் இங்கே யாழ்ப்பாணத்தில்.
அப்ப ஒன்று முதலாவது காசு பிரச்சனையாடா, உண்மையாவே காசு பிரச்சனையா இருந்தது. நேற்று இரவு வரைக்கும் காசு வந்து கொண்டு இருந்தது. கணவர் எழுதி கொண்டிருக்கிறீங்க வெளிநாட்டு ஆன்டிகள் காசுல இருந்து எழுதுறது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் நானப்ப என்ன அரசியல் கட்சியோ இல்லது லண்டன்லையும் கனடாவிலையும் போய் உண்டிய உண்டியல் வைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட காசு இருக்கையில, மற்ற என்னோட வந்த கண்டிஷன் எல்லாம் முன்னாள் போராளிகளும், மற்றது சாதாரணமா வேலை செய்யறதும், மற்றது அந்த என்ன சொல்றது அவருடைய வாழ்வாதாரத்துல பிரச்சனை. அவர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்கறது எனக்கு கஷ்டமா இருந்தது. அதால நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசுல கட்டினான். அந்த வரைக்கும் அவ்வளவு கட்டியிருக்கேன். நான் அதுல ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேல இப்ப கையில காசு மிச்சம் இருக்கு. அதை விட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் எங்களுக்கு காசு தேவைப்படும். அதை நான் அவர்கிட்ட வேண்டி செலவழிச்சேன்.
மன்னார் வேட்பு மனுவிலிருந்து தவிர்க்கப்பட்டதற்கான காரணம்?
ராசா என்னென்றால் உண்மையாவே மன்னார்ல ராசா எங்களுக்கு எங்கண்ட எங்கண்ட அதாவது தமிழ் பேசுற இது வந்து சரியான குறைவு. அதுல என் கண்டஸ்டன் வந்து கனவேர் எனக்கு ரெடியா இருந்தவ. கடைசி நேரங்கள்ல நான் என்னோட காசு வருமா இல்லையான்ற ஒரு பிரச்சனை இல்லை. அவ கனவேர் எனக்கு சொன்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நாற்பது பேர் டாக்டர் நாங்கள் வேற ஊர்ல கேட்கவா சுயேட்சையா கேட்கவான்னு கேட்டா நான் சொன்னேன் உங்கள்ட்ட காசு இருந்தா சுயேட்சையா போட்டு கேளுங்க, என்னோட தர முடியுமானா தரேன். மன்னாரும் அம்பாரையும் அதை தான் காய்ச்சி வச்சிருந்தேன். காசு பிரச்சனை. இப்போ திருகோணமலை கூட நான் என்ன ஒரு சதமும் காசு கொடுக்கல, ஆனால் அவை தாங்களாவே போட்டு கட்டியிருக்கிறோம். நான் போடுற அந்த பென்ஸ் காரும் திருகோணமலையில இருந்தா நீங்க யோசிக்க கூடாது, வெசல் அடுத்த தேர்தல் வந்தோம்னா வெசல் பென்ஸ் ஆயிட்டு பென்ஸ் அதுக்கு அடுத்தது ஓடி ஆகும் வந்து அவன் ஓடி ஒன்று வச்சிருக்கிறான். அவன் சொன்னவன் இதை பென்ஸை தந்துட்டு ஓடி எடுக்க சொல்லி நான் நினைக்கிற மாநசபைக்கு ஓடியில வருவேன்.
நீங்க கூட தனிப்பட்ட பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சுக்கு கோரிக்கையில முன் வச்சிருக்கீங்க.
கொடுத்து நான் பெண் பாராளுமன்றத்தில் சபாநாயகர்கிட்ட கொடுத்தேன். அது தவிர பாராளுமன்றத்திலிருந்து சீனியர் டிஐஜிக்கு அந்த கடிதம் அனுப்பப்பட்டது. என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல, அதுக்கு பெரிய ஒரு தலையடி என்று பல தடவை தங்களுடைய என்ன சொல்ற மீடியா இதுல சொல்லியிருக்கணும். ஸோ நான் சாகிறதுக்கு அதுக்கு சந்தோஷம், ஆனால் அது தமிழ் மக்களுக்கு சந்தோஷமா இல்லைன்றதை பார்க்கணும். ஆனால் அதுக்கான நான் பயப்படல. நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேறு ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது. எனக்கு என்னுடைய சிறுபான்மை இனத்தால தான் பிரச்சனை வரும்.
எட்டு அமர்வுகளில் உங்களுடைய பேச்சு நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது என்று
முன்னாள் தமிழ்
ஓ ஓ
விதிக்கப்பட்டிருக்கிற தடை வந்து உள்ளூராட்சி சபைகளில் நீங்கள் தோற்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடல் என்று எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறீர்கள்?
என்னண்டா அப்போ உங்களுக்கு தெரியும், கடைசியா நடந்த சில உள்ளூராட்சி சபையில எங்கட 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 பாராளுமன்றத்துல வரவு செலவு திட்ட அறிக்கையில அதுல மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒரு பெரிய புத்தகமே இருக்கு. அதை நான் எடுத்து வாசிச்சு பார்க்கல கல்விக்கு சைவ தசம் நாலு நாலு தசம் அஞ்சு வீதம், யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு அஞ்சு தசம் நாலு வீதம். அதை விட விவசாயமோ நீர்ப்பாசனத்துறையோ உள்ளூராட்சியோ ஒன்றுமே இது முக்கியமா முஸ்லிம் மக்கள் எனக்கு எதிராக என்று சொல்லி நீங்கள் பாப்பி பார்த்திருப்பீங்க. முஸ்லிம் மக்களுக்கு என்று ஸ்பெஷலா உதாரணத்துக்கு ஒன்றுமே ஒதுக்கப்படையில்லை. அது சம்பந்தமா நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் இருநூற்றி எண்பது மில்லியன் வடக்கு கிழக்குல நான் நினைக்கிறேன் விவசாய குடும்ப விவசாயம் அல்ல மீன்பிடி குடும்பங்களுடைய இதை மேம்படுத்துறதுக்காண்டி வந்தது. அந்த இருநூற்றி ஐம்பது மில்லியன் எங்கேன்னு தெரியாது. அதை கேட்ட நேரம் அவ சரியா கஷ்டப்பட்ட வேடி வேற இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. நான் நினைக்கிறேன் நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கள்லையும் பங்கு பெறது கொஞ்சம் சந்தேகமா இருக்கும். என்றால் அமைச்சர் சந்திரசேகர் நான் விரும்ப மாட்டேன், நான் வாரது அலையாக இருந்தால் நான் இன்விடேஷன் வந்திருக்கு இருபத்தெட்டாம் தேதி கிளிநொச்சிக்கு போட்டிருக்கணும் போவேன். ஆனா நான் கதைக்கிறதையும் கதைக்காத என்றால் இங்க வெளியால கதைக்கல வழக்கு போடலாம். எங்க ஹாசன் கேட்டா இவர் கள்ளர் என்று சொன்னாலும் வழக்கு போடலாம். பாராளுமன்றத்தில் கதைக்கல. ஸோ பாராளுமன்றத்தில் கதைக்காம பண்ணக்கூடிய காரணம் நான் வெளியால கதைக்கட்டும், அதுக்கு வழக்கில் போடுவோம் என்று நான் கொஞ்சம் அவதானமா இருப்பேன்.
இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று நீங்க நினைச்சா இதுக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயக்கம்?
அப்போ உங்களுக்கே தெரியும் எனக்கு இது வரைக்கும் இருபத்தஞ்சு வழக்கு இருக்கு. நான் நேற்று ரிட் போட வலிக்கிட்டு நான் அப்புறம் யோசிச்சு நான் எட்டு நாள் எழும்பிட்டு வணக்கம் சொல்லி போட்டு இருப்போம் யோசிச்சு நான் என்னென்றால் நான் கதைக்கிறத அவைக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் அது வெளியால வரையலான்றது நான் கட்டாயம் பாராளுமன்ற காட்சி தான் வரணும் இல்லை. நான் கதைக்காத கூட எழுதுவீர்கள் நீங்கள். ஆகவே நான் ஏதாவது சொல்ல போறேன்றதை நான் உங்களுக்கே சொல்லியப்ப எங்க மக்களுக்கு அனுப்ப அனுப்பலாமே ஒழிய பாராளுமன்றத்துல கதைச்சு தான் செய்ய வேண்டிய இல்லை. பட் என்னோட சொல்றேன், பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் ஆக்ஷன் எடுக்க போறது இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமநாயக்க சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள். அது தெளிவாகவே சொல்றேன் உங்களுக்கு. அது மக்கள் தான் ஏமாற்றப்படுறோம். இதுல நிக்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிற ஆட்கள்ல இருந்து எல்லாருமே ஏமாற்றப்படுறோம். உள்ளுக்குள்ள நடக்கிறது வேற, வெளியே நடக்கிறது வேற. அதெல்லாம் கதைச்சிடுவேனோ மைக்கில் என்ற பயம், அவ்வளவுதான்.
முன்னாள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு இன்றும் யாழ் மாவட்டத்தில் அரசாங்கத்தின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சுமந்திரன் ஐயா சொல்லுங்க, பேரோட சொல்லுங்க.
இது குறித்து ஒரு கருத்து.
இல்லையா பெண், அது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை அவதான் தீர்மானிக்கணும். அவையை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீத்து போ போன ஆள். அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பை மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் அவரைத்தான் பிரதிநிதியா எடுக்க போயினுமா. அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுபடுது.
அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக ஏறக்குறைய இருபத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
பத்தொன்பது இப்ப கையில இருக்கு, பத்தொன்பது.
ஏதாவது ஒரு வழக்கு அர்ச்சுனா ராமநாதன் பதிவு செய்வாராக இருந்தால் எப்பொழுது இந்த முதலாவது வழக்கை பதிவு செய்ய போகிறீர்கள்? எதற்கு எதிராக பதிவு செய்ய போகிறீர்கள்?
நான் நினைக்கிறேன் அப்ப கணக்க இது, அதாவது உங்க தெரியும் உங்களை சுவஸ்திகா அருணலிங்கம் என்றால பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கல. ஆனா பிமல் ரத்நாயக்க தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கிற சுவஸ்திகா அருணலிங்கத்தை பற்றி தான் கேவலமாக காய்ச்சினான், கன்சால இருந்து நீக்கணும், கதைக்காத வசனங்களே நீக்கிருக்கணும். பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற போட்டு ரிட் எடுக்கவும் என்னால் இயலும். அதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் செலவழியும். நான் என்னுடைய மக்களோட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பல. நான் வெளியால் கதைப்பேன், அதுல எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவதா சபாநாயகருக்கு எதிராக போட்டுக்கணும். எழுபத்தேழு நாள் என்ன கதைக்க விடையில பாராளுமன்றத்தில். அது எங்களுடைய இருபத்தையாயிரம் இருபத்தேழாயிரம் மக்களை எழுபத்தேழு நாள் குரலை நசுக்கினதுக்கு சமன். அப்பவே போட்டுக்கணும். இந்த வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போட்டதில்லை, உங்களுக்கு தெரியும். போடணுமா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் ஆரம்பிக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் எந்தெந்த சபை தாக்கல் வேட்புமனு தாக்கல் செய்யல?
செய்யாதது வந்தப்ப இந்த தீவு பகுதியில் செய்யல. அடுத்தது தென் வலிகாமம் தெற்கும் கிழக்கும் செய்யல. உம் அதை விட அந்த அவ்வளவுதான்.
வல்வெட்டித்துறை
வல்லுத்துறை நான் ஃபுல் கிளீன். அது வல்லுத்துறை என்னோட ரிஜெக்ட் பண்ணப்படவும் மாட்டுது. எனக்கு இந்த யாழ்ப்பாணத்தோட சின்ன சந்தேகம் ஒன்று இருக்கு, ரிஜெக்ட் பண்ணப்படலாம் ஒன்று. ரிஜெக்ட் பண்ணப்பட்டா எங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, என்னுடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டா, யாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோட கேட்கிறேன்.
என்ன காரணத்துக்கான விஜய
யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக உங்களுடைய சட்டத்தரணி கௌசல்யா அவர்களை நியமித்திருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். அவருடைய வதிவிடம் தொடர்பான ஒரு சிக்கல்களும் ஒருவேளை வெற்றி பெற்றால் அது சவாலுக்கு உட்படுத்தப்படலாம் என்று தெரிந்திருக்கிறது.
சவாலுக்கு உட்படுத்தலாம். அவங்களுக்கு முதல்ல தெரியும் மணிவண்ணனுடைய இதையும் சவாலுக்கு உட்படுத்தினவே அது கடைசி அந்த இதை சுமந்திரன் அவர்கள் வித்ட்ரா பண்ணினவர். நான் நினைக்கிறேன் இந்த யாழ்ப்பாண நொமினேஷன்ல ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. என்னென்றால் அவள் சம அது அது அதுக்குரிய சட்டத்தை தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டு நான் அப்ப அவ சொல்லி அவர் சொல்லியிருக்கார், இந்த சட்டத்துல ஒரு சரத்தும் சொல்லவில்லை, இந்த இடத்துல பெர்மனண்டா வாசிக்கணும் வதிவிட முகவரி என்று தான் போட்டிருக்கு. அப்ப ரெசிடென்ட் அட்ரஸ் தான் இருக்கு. யாராவது வழக்கு போட்டா அது சம்பந்தமா வழக்கு போகும். ஆனா அந்த வழக்கு முடியறதுக்கு முன்னா கௌசல்யா எம்பி ஆயிடுவா, நான் மாநகரசபைக்கு வருவேன்ற நம்பிக்கை இருக்கு.
தேர்தல் முடியும் வரை தேசிய கட்சிக்கு ஆதரவு என தெரிவித்துவிட்டு பின்னர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டீர்களா? உள்ளூராட்சி தேர்தல் பின்னர்.
விளங்கிட தேசிய
தேர்தல் முடியும் வரை பூட்டுக்களை வைப்பதற்கு தேசிய கட்சிக்கு ஆதரவு வழங்குவேன் என தெரிவித்துவிட்டு பின்னர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவார்.
தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் அப்ப நான் நிறைய கதைக்கிறது சொல்றாரு. இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம்னு சொன்ன அதே வாயால சொன்னான், இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது. ஏனென்றால் அது என்ன ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இப்ப கூட செவன்டி அரெஸ்ட் பண்ணல, ஆனால் ராவணா நர்ச்சனோட போனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்றதுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டமானதா இருக்கு. என்பிபியோட நான் நினைக்கிறேன், ஏனென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போகணும்னா எனக்கு அனுபவம் குறைவு, போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது. நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே, என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை இந்த முறை உள்ளூராட்சி சபையில கொடுப்பமா இருந்தா நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உலையா இருக்கும் நினைக்கிறேன்.
மாநகர ரிஜெக்ட் பண்ணப்படும்ன்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
மாநகர சபையில மேபி ரிஜெக்ட் பண்ணலாம், ஆனால் அந்த அட்ரஸ் பிரச்சனை இல்லையா. இப்போ எங்களுடைய ஃபார்ம்ல வந்து அந்த என்ன சொல்றது ஐடென்டி கார்டு உறுதிப்படுத்தாம சிலதுகள் இருக்கு, மற்றது பர்த் சர்டிஃபிகேட் உறுதிப்படுத்தாம சிலதுகள் கொடுத்துருக்கு. நான் ஓப்பனாக சொல்றேன். அதால பெரும்பாலும் நூறுக்கு தொண்ணூத்தி அஞ்சு வீதம் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு மாநகர சபையில.
எந்த சபையில நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு நம்புறீங்க?
நான் நினைக்கிறேன் சாவச்சேரி, அதை விட வலிகாமம், பருத்தித்துறை, வடமராட்சி நான் வெல்லுவேன்னு நினைக்கிறேன். மக்கள் தான் தீர்மானிக்கணும், மக்கள் தீர்ப்பு மாயசன் தீர்ப்பு.
அப்ப மே மாச தீ- தீர்ப்பு வந்து உங்களுக்கு பாதகமாக வரும்னு சொல்லி இப்போ எதிர்பார்க்கு அந்த பார்லமெண்ட் உறுப்பினர் பதவி வந்து சவால
எதப்பு இப்படித்தானே? அப்போ நான் கதைக்கிறதா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் கதைக்கணும் இல்லை ஆசா.
இல்ல,
நான் என்னுடைய சொந்த யூடியூப்லேயே நான் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், அது மக்களுக்கு போகும். நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் தன்னிச்சையா சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், வழக்குல நீதிபதி எடுத்தவொடனே படாரம் எட்டு உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் நிப்பாட்ட மாட்டேன். அதுக்கு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும், அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி டிசைட் பண்ணணும் அர்ச்சுனாக்கு எத்தனை நாள் நிப்பாட்டுறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய விமல் ரத்நாயக விரும்பி சுவஸ்திகா அருள்லிங்கத்தினுடைய பேரை நான் பாவிச்சதா சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மேலே இருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது அர்ச்சுனாக்கு எட்டு நாள் உள்ளூராட்சி தேர்தல்கள் முடியும் வரை கதைக்க தடைகள். இது உங்களுடைய தமிழ் மக்களுக்கு சிம்பிளா விளங்கும்.
இதோட உங்களோட விளக்கங்கள் ஏதாவது கூறப்பட்ட
ஒரு விளக்கமும் கோரப்படவில்லை. நான் இல்லாத அதான் சொல்றது, இல்லாத இடத்துல வையக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த இடத்துல இல்லாத நேரத்துல வை இருக்கிறேன்.
இல்ல
நான் இருந்து வயதாலும் வழியால வரக்கூடிய மாதிரி செய்திருக்கிறேன். இது ஒரு தமிழருக்கான ஒரு பெரிய இதென்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க சில பேர் எனக்கு அடிச்சு கொண்டிருக்கிறீர்கள் பர்சனலா. நான் உங்களுக்கு கொண்டு சொல்றேன் தம்பி, நானும் விட்ரா பண்ணி போயிட்டா திருப்பியும் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியலுக்குள்ள போய் நிற்பீங்க. அது உங்களை பொறுத்து. யாரும் எனக்கு அடிக்கிற பிரச்சனை இல்லை. நான் தெளிவா நான் என்ன சொல்றேன் என்றால், நீங்கள் எனக்கு அடிக்கிறேன்டா எங்களோட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அடிச்சு கொண்டிருக்கீங்க, என்பிபி வின் பண்ணி கொண்டிருக்கு. தயவு செய்து உங்களோட கண்ணை மற்ற பக்கம் திருப்புங்கோ, என்னுடைய பர்சனலா இருந்து அடியுங்கோ. நான் காசு களவெடுத்த, நான் பேங்க்ல காசு இருக்கு, பெரிய விழான்ல வீடு கட்டிட்டு அதுகளை அடியுங்கோ, ஒரு பிரச்சனை இல்லை. ஊர்ல சந்திக்காரன் கேட்டா சொல்லுவாங்க. ஆனா இந்த அவங்க ஊர்ல போய் சந்தியில கேளப்பு.
உண்மையாக
ஆனா என்னோட மெர்சிடிஸ் பென்ஸ் லக்ஷ்மன் அவன் நீங்க கேட்கலாம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து தேடி பார்க்கலாம். நான் அது பயங்கர பெட்ரோல் வர குடிக்குது. நான் ஒன்று சொல்றேன் தெளிவா என்னென்றால், என்ன தாக்குறதை விட்டுட்டு தயவு செய்து தமிழ் மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுடைய டைமை யூஸ் பண்ணுவோம். நான் நாளைக்கு பாராளுமன்றத்திலிருந்து விலத்தி போயிடுவேன். அப்ப நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரவும் இல்லை. கடைசியா நீங்கள் சுட்டு கொண்டு இருந்து போட்டு எங்கட ஆளை காணின்னு பார்க்காம நீங்கள் அந்த சக்தியை தயவு செய்து தமிழ் மக்களுடைய எதிர்காலம் ஏதாவது பிரயோசனம் படுறதுக்கு செலுத்துங்க.
மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் முதலமைச்சராக கடவுள்.
நினைக்கிற மாநசபை தேர்தல் அவர் இப்போதைக்கு நடத்தப்பட மாட்டின நடத்த மாட்டினோம் என்று அவர் உள்ளூராட்சி தேர்தலை வச்சு தான் நான் டிசைட் பண்ணிவினேன் மாநசபை நடத்துறதா இல்லையாண்டு. நான் நினைக்கிறேன் என்பிபிக்கு ஒரு பயங்கர தோல்வி ஒன்று வரும். உங்களோட தமிழ் கட்சிகள் இந்த முறை வெல்லும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் தமிழனா தமிழ் கட்சிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆசைப்படுறேன். நானே சொல்லியிருக்கிறேன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு என்னுடைய யாழ்ப்பாணத்துல என்னுடைய யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டா எனக்கு போடப்படுற ஓட்டுகள் அவ்வளவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்து அவருடைய வேட்பாளருக்கு போட சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். நான் சில மச்சுகள் முடியும் வரைக்கும் தான் கஷ்டப்படுறேன். மச்சு முடிஞ்சு விசில் ஊதினா பிறகு மச்சை பற்றி ஜோதிச்சு பிரியோசனம் இல்லை. விசில் எனக்கு எதிராக ஊதுப்படும், அது நூறு வீத சந்தேகம் இல்லை எனக்கு. யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணப்படும், அது பிரச்சனை இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சிக்கு இந்த என்னுடைய வாக்கள் அவ்வளவும் யாழ் மாநகர சபைக்கு மட்டும் போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கான காரணம் ஆதரவு தெரிவிப்பதற்கு ஏதேனும்
ஓ, தமிழ் தேசிய கட்சியில உங்க நீங்க வடிவா பாத்துருமே, எனக்கு பக்கத்துல இருக்கிற நான் ஒரு நாள் கூட பேடா ட்ரீட் பண்ண இல்லை. என்ன நானும் வேறு பக்கத்துல இருக்கேன், வேணுமாடா சப்பாத்துல வர இடிக்கலாம். ஆனா ஒரு நாள் கூட பேட் அந்த அளவுக்கு ஜென்டில்மேன். அதால தான் நான் சொல்றேன் என்றால், அவ என்ன பொறுத்த வரைக்கும் அவருடைய தையிட்டி விகார சம்பந்தமான கருத்துக்கள் எனக்கு எதிர்கருத்து இருந்தாலும் என்னடா காணி உரிமையார் இல்லாதால தேசிய மன்றத்துக்கு இல்ல நான் நினைக்கிறேன் சுமந்திரன் உட்பட ஸ்ரீதரன் எல்லாருமே விலை போனாக்கள். உங்களுக்கு பாத்திரிமைகள் கிட்டத்தட்ட சும்மா ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் உண்டு பாத்துனீங்களே. ஆனால் இதுவரைக்கும் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட எங்களோட பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்துல அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டு வந்தவர் அர்ச்சுனா அங்க ஓட் பண்றாரு. நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணினா அவர் சொன்னவர் நீங்க எனக்கு தான் ஓட் பண்ணிருக்கீங்க, நன்றி அப்போ உண்டு. எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை. என்னுடைய இதே டிசிசி மீட்டிங்ல அர்ச்சுனாவை சாவச்சேரியை விட திலத்தினா நல்லமன்னு சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன். அவரோட சொன்னா, அண்ணா எனக்கு சரியான மனம் முப்பது வலிக்குது, நீங்கள் வைத்தியசாலையில என்ன விட்டு திலத்தினா நல்லமண்டு உங்களோட கஜேந்திரன் சொல்லி இருக்கிறாருன்னா ரைட் அப்படியா நான் கேட்டு பார்க்கறேன்னு சொன்னேன். இப்போதைக்கு இருக்கிற அந்த மாற்றுத்தலைமை என்றதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீதரனுக்கோ சுமந்திரனுக்கோ எந்த வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
எதிர்காலத்தில் அவர்களோடு கூட்டு சேர்வதற்கான கயந்திரமா இருக்கு.
ஒரு நாளும் கூட்டு சேர போறதில்லை. நான் எப்பவுமே தனி வழியப்பன். நான் இல்லாத இடத்துல வேற யார் நிக்கணும்ன்றதை நான் இருப்பாங்க.
இப்ப
சரிதான்.
ஆமா, லோசன் அங்க போயிட்டாங்க.
ஏய், நீ சொன்ன டைம்ல.